நண்பர்களே, மரணத்தை கூட வெல்லக்கூடிய ஒரு விஷயம். இந்த விஷயத்தில் யமனுக்கும் சிறுவனுக்கும் நடந்த இந்த கதையை அவசியம் கேட்க வேண்டும். இந்த கதையை யார் கேட்டாலும் அவர்களுடைய பல கோடி பாவங்கள் சாம்பலாகிவிடும். இந்த கதை உண்மை, தர்மம் மற்றும் அன்பின் அற்புதமான முக்கியத்துவத்தை காட்டுகிறது. ஒரு மகன் எப்படி இருக்க வேண்டும் என்று இந்த கதையில் விளக்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, முந்தைய காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் உத்தமன் என்ற ஒரு சிறுவன் தன் தாயுடன் வசித்து வந்தான். அவன் தன் வாழ்வின் ஆரம்ப ஆண்டுகளிலேயே பல கஷ்டங்களை அனுபவித்தான். அவன் பிறந்தவுடனேயே அவனுடைய தந்தை இறந்துவிட்டார். அவனுடைய தாய் சுனந்தா அவனை மிகுந்த சிரமத்துடனும் அன்போடும் வளர்த்தாள். சுனந்தா உத்தமனுக்கு நல்லொழுக்கங்களை மட்டுமல்ல, தர்மம், சத்தியம் மற்றும் ஞானத்தின் முக்கியத்துவத்தையும் கற்றுக் கொடுத்தாள். சுனந்தா தினமும் காலையில் துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றுவாள். பகவத்கீதையின் ஸ்லோகங்களை படிப்பார். வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு சேவை செய்வதே மிக பெரிய தர்மம் என்று உத்தமனுக்கு போதித்தார். உத்தமன் மிகவும் மென்மையான இதயமும் புத்திசாலித்தனமும் கொண்டவனாக இருந்தான். அவன் தன் தாயை மதித்தான். அவள் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையையும் உள்வாங்கிக் கொண்டான். ஆனால் உத்தமன் 8 வயதாக இருந்தபோது அவனுடைய தாய் நோய்வாய்ப்பட்டார். அவனால் முடிந்தவரை சிகிச்சை அளித்தும் அவனுடைய தாயின் நிலை நாளுக்கு நாள் மோசமாகிக் கொண்டே போனது. ஒரு நாள் அவள் தன் இறுதி மூச்சை விட்டுக் கொண்டிருந்த போது யமதர்மன் அங்கு தோன்றினார். யமதர்மனின் குரல் கம்பீரமாகவும் ஒளிமயமானதாகவும் இருந்தது. அவர் கூறினார், சுனந்தா, உன் நேரம் முடிந்துவிட்டது. வா, இப்போது சொர்க்கலோகத்திற்குப் பயணிக்கலாம். 8 வயது சிறுவன் உத்தமன் யமனை பார்த்ததும் பயந்து போய் துக்கமடைந்தான். யமன் தன் தாயின் உயிரை எடுக்க வந்துவிட்டார் என்பதை அவன் புரிந்து கொண்டான். அதனால் அவன் முன்னால் வந்து யமனின் பாதையில் நின்றான். அவன் அழுதபடி சொன்னான், ஓ யமதர்மனே, என் தாயை எங்கே அழைத்துச் செல்கிறீர்கள்? அவள்தான் என் உலகம். அவள் இல்லாமல் நான் இருக்க முடியாது. தயவு செய்து அவளை அழைத்துச் செல்லாதீர்கள். யமன் GMB hi ஆயிரமாக பதிலளித்தார், சிறுவனே, இந்த உலகம் விதிகளுக்கு உட்பட்டது. பிறப்பும் இறப்பும் தவிர்க்க முடியாதது. இதுவே படைப்பின் உண்மை. உன் தாய் தன் கடமையை முடித்துவிட்டார். இப்போது அவள் என்னுடன் வரவேண்டும். உத்தமன் தைரியத்தை வரவழைத்து, ஓ யமதர்மனே, மரணம்தான் உண்மை என்றால் தயவு செய்து அந்த உண்மையை எனக்கு விளக்க ஒரு வாய்ப்பு கொடுங்கள். நான் உங்களிடம் சில கேள்விகள் கேட்க விரும்புகிறேன். நீங்கள் என் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடிந்தால் நான் உங்கள் பேச்சை கேட்கிறேன். சிறுவனே, நீ இவ்வளவு ஆழமான விஷயங்களை புரிந்து கொள்கிறாய் என்றால் கேள். உன் கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கேட்கலாம். 8 வயது சிறுவனுக்கு இவ்வளவு அறிவு எப்படி வந்தது என்று தெரிந்து கொள்ள எனக்கும் ஆர்வமாக இருக்கிறது.
சிறுவன் தலையை குனிந்து, ஓ யமதர்மனே, நான் கேட்கும் கேள்விகளுக்கு உங்களால் பதிலளிக்க முடியாவிட்டால் தயவு செய்து என் தாயை இப்போதைக்கு உங்களுடன் அழைத்துச் செல்லாதீர்கள் என்று வேண்டினான். யமன் தன் கதையை கீழே ஊன்றி, சரி, கேள், உன் கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கேள் என்று சைகை செய்தார். சிறுவன் முதல் கேள்வியைக் கேட்டான். ஓ யமதர்மனே, நிற்காமல் ஓடுவது எது? அதை யாராலும் தடுக்க முடியாது. அது எல்லோரையும் தன்னுடன் அழைத்துச் செல்கிறதே. யமனுக்கு பதில் தெரியும். ஆனாலும் சிறுவனின் அறிவை சோதிக்க விரும்பினார். அதனால் அவர் மௌனமாக இருந்தார். சிறுவனிடம், சிறுவனே, அது என்னவென்று நீயே சொல் என்றார். சில நொடி அமைதிக்குப் பிறகு சிறுவனே பதிலளித்தான். ஓ யமதர்மனே, அது காலம்தான். காலம்தான் நிற்காமல் தொடர்ந்து ஓடும் சக்தி. ஒரு ராஜாவோ அல்லது ஒரு பிச்சைக்காரனோ அதை தடுக்க முடியாது. அது யாருக்காகவும் காத்திருக்காது, யாருக்காகவும் பின்வாங்காது. காலம் தன் விதிகளின்படி செல்கிறது. எல்லோரையும் தன் வேகத்தில் கட்டி இழுத்துச் செல்கிறது. யாரும் அதை புரிந்து கொண்டாலும் சரி, புரியாவிட்டாலும் சரி, காலத்தின் ஓட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். ஓ யமதர்மனே, காலம் ஒரு ராஜாவையும் விடுவதில்லை, ஒரு துறவியையும் விடுவதில்லை. அது குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை அனைவரின் வாழ்க்கையையும் தன் போக்கில் இழுத்துச் செல்கிறது. அதை யாராலும் கட்டவோ திருப்பவோ முடியாது. மிக முக்கியமாக காலம் நமக்கு கற்றுக் கொடுப்பது என்னவென்றால், ஒவ்வொரு நொடியும் விலை மதிப்பற்றது. அதை யார் உணர்கிறார்களோ அவர்கள் தங்கள் வாழ்க்கையை பாக்கியமாக்கிக் கொள்கிறார்கள். சிறுவனின் பதிலால் யமன் மிகவும் ஈர்க்கப்பட்டார். அவர் சிறுவனின் பதிலை பாராட்டினார். அடுத்த கேள்வி கேட்கும்படி கூறினார். பிறகு சிறுவன் இரண்டாவது கேள்வியைக் கேட்டான். ஓ யமதர்மனே, எப்போதும் உண்மையாக இருப்பது எது? ஆனாலும் எல்லோரையும் பயமுறுத்துவது எது? யமன் சிறுவனிடமே கேட்டார். ஓ சிறுவனே, அது என்னவென்று நீயே சொல். சிறுவன் பதிலளித்தான். அது மரணம். மரணம் எப்போதும் உண்மை. இது படைப்பின் மாறாத விதி. யார் பிறந்தாலும் ஒரு நாள் இறப்பை அடைவார்கள். அது ராஜாவாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, ஞானியாக இருந்தாலும் சரி, சாதாரண மனிதனாக இருந்தாலும் சரி, மரணம் அனைவருக்கும் தவிர்க்க முடியாதது. ஆனால் இந்த உண்மை மிகவும் கடினமானது. அதை ஏற்றுக்கொள்ளும் தைரியம் மிக சிலருக்கே உள்ளது. மரணத்தை பற்றி எல்லோருக்கும் தெரியும். ஆனாலும் அதை எல்லோரும் மறக்க விரும்புகிறார்கள். வாழ்க்கையில் சுகமும் வளமும் இருக்கும் வரை யாரும் மரணத்தை நினைப்பதில்லை. ஆனால் மரணத்தின் நிழல் நெருங்கும் போது ஒவ்வொருவரும் பயப்படுகிறார்கள். இந்த பயம் ஏனென்றால் மரணம் வாழ்க்கையின் முடிவு அல்ல, மாறாக வாழ்க்கையின் செயல்களின் கணக்கு. மரணம் நம் செயல்களின் பலனைத் தருகிறது. அதனால்தான் தங்கள் செயல்களில் உண்மை மற்றும் தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் மரணத்திற்கு பயப்படுவதில்லை. ஆனால் தங்கள் செயல்களிலிருந்து விலகிச் செல்பவர்கள் அதைக் கண்டு நடுங்குகிறார்கள். மரணம் நிச்சயம், ஏனெனில் அது வாழ்க்கையின் மிகப்பெரிய உண்மை.
ஆனால் அதை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்வதற்கு ஆன்மாவின் வளர்ச்சி மற்றும் சத்தியத்தின் அறிவு அவசியம். மரணம் ஒரு முடிவு மட்டுமல்ல, அது ஒரு புதிய தொடக்கம். அது ஆன்மாவை அதன் அடுத்த கர்ம பயணத்திற்கு அழைத்துச் செல்கிறது. யமனின் முகம் மேலும் ஆழ்ந்ததாக மாறியது. யமன் தன் மனதில் நினைத்தார், இந்த சிறுவன் தன் உண்மை மற்றும் அன்பின் வலிமையால் மரணத்தின் கடுமையான உண்மையையும் ஏற்றுக்கொண்டான். இத்தகைய ஞானத்தையும் தைரியத்தையும் சோதிப்பது எனக்கும் பெருமை. சிறுவன் அடுத்த கேள்வியைக் கேட்டான். ஓ யமதர்மனே, பிறப்பிலிருந்து தொடங்கி மரணத்திற்குப் பிறகும் முடிவடையாத ஒரு உறவைச் சொல்லுங்கள். யமன் மீண்டும் சிறுவனிடம் பதிலளிக்கச் சொன்னார். பதிலளித்த சிறுவன் சொன்னான், இது தாய் மற்றும் மகனின் உறவு. தாயின் அன்பு மகனின் வாழ்க்கையின் அடித்தளம். இந்த உறவு பிறப்பு மற்றும் இறப்புடன் முடிவடைவதில்லை, இது ஆன்மாவுடன் இணைந்தது. யமன் சிறுவனின் வார்த்தைகளை ஆழ்ந்து சிந்திக்கத் தொடங்கினார். பிறகு அவர் அடுத்த கேள்வி கேட்கும்படி கூறினார். சிறுவன் அடுத்த புதிரை கேட்டான். ஓ யமதர்மனே, கண்ணுக்குத் தெரியாதது எது? ஆனால் அதை எல்லோரும் அனுபவிக்கிறார்கள். அது இல்லாமல் யாரும் வாழ முடியாது. யமன் சிறுவனை தீவிரமாக பார்த்து, சொல்லு சிறுவனே, உன் இந்த புதிரின் பதில் என்ன என்றார். பதிலளித்த சிறுவன் சொன்னான், ஓ யமதர்மனே, அது அன்பு. அன்பு என்பது கண்ணுக்குத் தெரியாத சக்தி. ஆனால் அதை எல்லோரும் தங்கள் உள்ளுக்குள் உணர்கிறார்கள். இது இந்த உலகத்தை வாழ வைக்கும் கண்ணுக்கு புலப்படாத ஆற்றல். அன்பை பார்க்கவோ தொட்டு உணரவோ முடியாது. ஆனால் அது ஒவ்வொரு உயிரின் வாழ்வின் அடிப்படை. இது பிறப்பிலிருந்து இறப்பு வரை ஒவ்வொரு நபருடனும் இருக்கும் ஒரு உணர்வு. தாய்க்கும் மகனுக்கும் இடையிலான அன்பு இதற்கு மிகப்பெரிய உதாரணம். என் தாய் எனக்கு இந்த உலகில் பிறப்பு கொடுத்தார். ஆனால் என்னை வளர்த்து நல்லொழுக்கங்களை போதித்தது இந்த அன்புதான். அவர்களின் அன்பு எனக்கு தெரியவில்லை, நான் அதை தொட முடியாது. ஆனால் ஒவ்வொரு நொடியும் அதை உணர்கிறேன். அவர்களின் கண்களில், அவர்களின் தொடுதலில், அவர்களின் வார்த்தைகளில் அவர்களின் அன்பை நான் உணர்கிறேன். இந்த உலகத்திலிருந்து அன்பை நீக்கிவிட்டால், அகற்றப்பட்டால் எதுவும் மிஞ்சாது. அன்புதான் நம்மை மனிதர்களாக்குகிறது, நம்மை இணைக்கிறது, வாழ்க்கையின் உண்மையான அர்த்தம் என்னவென்று நமக்கு கற்பிக்கிறது. யமன் மௌனமாக சிறுவனின் பதில்களை ஏற்றுக்கொண்டார். சிறுவனின் ஞானத்திற்கும் அவன் தன் தாயின் மீது வைத்திருந்த அன்புக்கும் அவர் உள்ளத்தில் மரியாதை மேலும் ஆழமானது. சிறுவனின் வார்த்தைகள் அவர் இதயத்தை தொட்டன. அவர் அடுத்த புதிரை எதிர்நோக்கினார். பிறகு சிறுவன் அடுத்த கேள்வியை கேட்டான். ஓ யமதர்மனே, ஒரு முறை உடைந்தால் மீண்டும் முன்பு போல ஆகாதது எது?
யமன் சிறுவனை பார்த்து, சிறுவனே, அது என்னவென்று நீயே சொல் என்றார். பதில் சொல்லும் அந்த சிறுவன், அது நம்பிக்கை. நம்பிக்கை உடைந்துவிட்டால் அதை மீண்டும் பெறுவது மிகவும் கடினம். தாய் மற்றும் மகனின் உறவில் நம்பிக்கை மிக முக்கியமானது. தாய் தன் மகன்தான் கொடுத்த போதனைகளை பின்பற்றுவான், தன் அன்பு மற்றும் தியாகத்தை மதிப்பான் என்று நம்புகிறாள். அதேபோல் மகன் தன் தாய் தன் எல்லா சுக துக்கங்களிலும் துணை நிற்பாள் என்று நம்புகிறான். இந்த நம்பிக்கைதான் அவர்களின் உறவை பிரிக்க முடியாததாக ஆக்குகிறது. ஓ யமதர்மனே, நம்பிக்கை உறவுகளுக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்படவில்லை, அது வாழ்க்கையின் அடிப்படை. ஒரு மனிதன் தன் கடவுள் மீது, தன் தர்மத்தின் மீது அல்லது தன் மீது நம்பிக்கை இழந்தால் அவன் வாழ்க்கை இருள் சூழ்ந்ததாகிவிடும். நம்பிக்கைதான் எல்லா கஷ்டங்களையும் எதிர்த்து போராடும் தைரியத்தை நமக்கு கொடுக்கிறது. சிறுவனின் ஞானத்தைக் கண்டு யமன் மகிழ்ச்சியடைந்தார். அவர் மௌனமாக சிறுவனின் பதில்களை ஏற்றுக்கொண்டார். இந்த சிறுவன் தன் தாயின் மீதுள்ள அன்பு மற்றும் கடமையால் மட்டும் தூண்டப்படவில்லை, வாழ்க்கை மற்றும் சத்தியத்தின் அடிப்படை கொள்கைகளையும் புரிந்து கொள்ளும் திறன் கொண்டவன் என்ற எண்ணம் அவர் மனதில் மேலும் உறுதியானது. யமன் சிறுவனின் அடுத்த புதிரை எதிர்நோக்கினார். பிறகு சிறுவன் அடுத்த கேள்வியைக் கேட்டான். தன்னைத்தானே அழித்துக்கொண்டு மற்றவர்களின் வாழ்க்கையை ஒளிரச் செய்வது எது? யமன் ஆச்சரியத்துடன் சிறுவனை பார்த்து, சிறுவனே, அது என்னவென்று சொல் என்றார். சிறுவன் பதிலளித்தான், ஓ யமதர்மனே, அது தாய். தாய் தன் சுகத்தையும் விருப்பத்தையும் தியாகம் செய்கிறாள், தன் மகன் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக.
பிறகு சிறுவன் அடுத்த கேள்வியை கேட்டான். எல்லோரிடமும் இருப்பது எது? ஆனாலும் ஒவ்வொருவருக்கும் வேறுபட்டது எது? இந்த கேள்வியால் யமன் கவலையடைந்தார். அவர் ஆர்வத்துடன் சிறுவனை பார்த்து இந்த கேள்விக்கான பதிலை அறிய ஆவலானார். சிறுவன் பதிலளித்தான், ஓ யமதர்மனே, அது கர்மம். ஒவ்வொருவரும் தங்கள் கர்மாவை தாங்களே உருவாக்குகிறார்கள், அதுவே அவர்களின் அடையாளமாகிறது. கர்மம் என்பது ஒவ்வொரு உயிருள்ள ஒவ்வொரு ஜீவனிடமும் இருக்கிறது. அது ஒரு ராஜாவாக இருந்தாலும் சரி, பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரி, ஞானியாக இருந்தாலும் சரி, முட்டாளாக இருந்தாலும் சரி, எல்லோரும் தங்கள் கர்மாவை தாங்களே உருவாக்குகிறார்கள். ஆனால் ஒவ்வொருவரின் கர்மாவும் வேறுபட்டது. ஏனென்றால் ஒவ்வொருவரும் தங்கள் எண்ணங்கள், நோக்கங்கள் மற்றும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப செயல்படுகிறார்கள். அதனால்தான் இரண்டு நபர்களின் கர்மாவும் ஒரே மாதிரியாக இருக்க முடியாது. கர்மம்தான் நம் அடையாளத்தை உருவாக்குகிறது. மனிதன் தன் கர்மாவால் தான் நினைவு கூறப்படுகிறான். அவனுடைய கர்மம் நல்லதாக இருந்தால் அவன் வணங்கப்படுகிறான். அவனுடைய கர்மம் கெட்டதாக இருந்தால் அவன் வெறுக்கப்படுகிறான். அதனால்தான் கர்மம் நம் நிகழ்காலத்தை மட்டுமல்ல, நம் எதிர்காலத்தையும் தீர்மானிக்கிறது. ஓ யமதர்மனே, இந்த உலகம் கர்மத்தால் தான் இயங்குகிறது.
யார் என்ன கர்மம் செய்கிறாரோ அதற்கு ஏற்ற பலனை பெறுகிறார். இதுவே படைப்பின் விதி. அதனால்தான் கர்மம் எல்லோரிடமும் இருந்தாலும் அது ஒவ்வொருவருக்கும் வேறுபட்டது. இதுவே நம் வாழ்வின் சாராம்சம். சிறுவனின் இந்த பதிலைக் கேட்டு யமன் மகிழ்ச்சியடைந்தார். அவர் மௌனமாக சிறுவனின் பதில்களை ஏற்றுக்கொண்டு அடுத்த புதிரை கேட்க காத்திருந்தார். பிறகு சிறுவன் அடுத்த கேள்வியைக் கேட்டான். ஓ யமதர்மனே, பிறக்கும்போதே உருவாகும் உறவு எது? ஆனால் அதை நிலைநிறுத்த ஞானமும் பொறுமையும் தேவை. யமன் சிறுவனின் முகத்தை பார்த்து பதிலை கேட்க ஆவலானார். சிறுவன் பதிலளித்தான். ஓ தர்மராஜனே, இது தாய் மற்றும் மகனின் உறவு. இந்த உறவு இயல்பானதுதான். ஆனால் அதை நிலைநிறுத்த தாயின் தியாகமும் மகனின் மரியாதையும் அவசியம். பிறகு சிறுவன் இன்னொரு கேள்வியைக் கேட்டான். இழந்தால் அழுகையை வரவழைப்பது எது? ஆனால் கிடைத்தால் நாம் அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. சிறுவன் பதிலளித்தான். ஓ யமதர்மனே, அது நேரமும் தாயின் துணையும். தாய் அருகில் இருக்கும்போது நாம் அவளை மதிப்பதில்லை. ஆனால் அவள் போய்விட்டால் நாம் அவளுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொள்கிறோம். இதற்குப் பிறகு சிறுவன் இன்னொரு கேள்வி கேட்டான். ஓ தர்மராஜனே, யாராலும் மாற்ற முடியாத உண்மை எது? ஆனாலும் அதை ஏற்றுக்கொள்ள எல்லோரும் சிரமப்படுகிறார்கள். யமனுக்கு இதற்கான பதிலும் தெரியும். ஆனால் அவர் ஆர்வத்துடன் சிறுவனை பார்த்து பதிலைப் பெற விரும்பினார். பதிலளித்த சிறுவன் சொன்னான். ஓ யமதர்மனே, இது பிறப்பு மற்றும் இறப்புச் சுழற்சி. பிறந்தவன் ஒரு நாள் இறப்பான் என்று எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள எல்லோரும் சிரமப்படுகிறார்கள். சிறுவனின் புத்தியையும் அவன் தன் தாயின் மீது வைத்திருந்த மாறாத அன்பையும் கண்டு யமன் திகைத்துப் போனார். அவர் சொன்னார், சிறுவனே, நீ பெரிய பெரிய ரிஷி முனிகளும் புரிந்து கொள்ள நேரம் எடுக்கும் வாழ்க்கையின் இத்தகைய ஆழமான ரகசியங்களை நீ புரிந்து கொண்டாய். சிறுவனே, நீ மிகுந்த ஞானமுடையவன். இவ்வளவு சிறு வயதில் இவ்வளவு பெரிய விஷயங்களை புரிந்து கொள்வது சாதாரண விஷயமல்ல. இந்த ஞானத்தை நீ எங்கிருந்து பெற்றாய் என்று சொல். உத்தமன் பதிலளித்தான். இது என் தாயின் போதனையின் விளைவு. அவர் எனக்கு சத்தியத்தையும் தர்மத்தையும் காட்டினார். தயவு செய்து அவளை என்னருகில் விட்டுவிடுங்கள். அவள் இல்லாமல் என் வாழ்க்கை இருண்டுவிடும். யமன் தன் கதையை ஊன்றி, சிறுவனே, உன் தாயின் உயிரை நான் திருப்பித் தர முடியாது. ஆனால் உன் ஞானப் பரீட்சை என்னை கவர்ந்தது. அதனால் உனக்கு ஒரு வரம் கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் இந்த வரம் தர்மத்தையும் சத்தியத்தையும் விட்டு விலகியதாக இருக்கக்கூடாது என்பதை நினைவில் கொள். உத்தமன் தலை குனிந்து சொன்னான். ஓ யமதர்மனே, நான் உங்களிடம் பெரிய வரம் எதுவும் கேட்கவில்லை. நான் கேட்ட கடைசி புதிரின் பதில் உண்மையாக இருக்கட்டும் என்று எனக்கு வரம் கொடுங்கள்.
யமன் சில நொடிகள் யோசித்தார். சிறுவனின் இந்த வரம் தீங்கு விளைவிக்காது என்று அவர் நினைத்தார். அவர் சொன்னார், ததாஸ்து, உன் கடைசி புதிரின் பதில் உண்மையாக இருக்கும் என்று நான் உனக்கு வரம் கொடுக்கிறேன். இப்போது உன் கடைசி கேள்வியை கேள். சிறுவன் தன் தாயை பார்த்தான். பிறகு யமனை பார்த்து சொன்னான், ஓ யமதர்மனே, மரணத்தையும் வெல்லக்கூடிய சக்தி ஏதேனும் உண்டா? யமன் ஜிஎம்பி ஹீர்மான குரலில் சொன்னார், இதற்கான பதிலை நீயே சொல் சிறுவனே, இது உன் புதிர். உத்தமன் தைரியமான குரலில் பதிலளித்தான், ஆம், அப்படி ஒரு சக்தி இருக்கிறது. அந்த சக்தி அன்பு. தாய்க்கும் மகனுக்கும் இடையிலான அன்பு, மகனுக்கும் தாய்க்கும் இடையிலான அன்பு, மரணத்தையும் பின்வாங்கச் செய்யும் ஒரு பிரிக்க முடியாத பந்தம். இதைக் கேட்ட யமன் திடுக்கிட்டார். அவர் சிறுவனின் வார்த்தைகளை யோசித்து, சிறுவனே, உன் பதில் நல்லது. ஆனால் அன்புக்கு மரணத்தின் மீது எப்படி வெற்றி பெற முடியும்? மரணம் சத்தியமானது, மாறாதது அல்லவா என்றார். உத்தமன் தன் வார்த்தைகளை தெளிவுபடுத்தினான். ஓ யமதர்மனே, அன்பின் சக்தி யாரையும் மாற்றக்கூடியது. அன்பு உண்மையானதாக இருந்தால் முடியாததும் முடியும். என் தாயின் என் மீதான அன்பும் என் தாய் மீதான என் அன்பும் மரணத்தின் சத்தியத்தையும் வளைக்க முடியும். என் கடைசி புதிரின் பதில் உண்மையாக இருக்கும் என்று எனக்கு வரம் கொடுத்திருக்கிறீர்கள். இப்போது என் இந்த பதிலை உண்மையாக்குங்கள். இதைக் கேட்ட யமன் ஆழ்ந்த குழப்பத்தில் ஆழ்ந்தார். நான் சிறுவனுக்கு வரம் கொடுத்து விட்டேன். இப்போது நான் அவன் பதிலை பொய்யாக்க வேண்டும். நான் அவன் தாயை திருப்பித் தராவிட்டால் அது என் சொந்த வாக்குறுதியை மீறுவதாகும் என்று அவர் நினைத்தார். இறுதியாக யமன் சொன்னார், சிறுவனே, உன் அன்பும் உன் புத்தியும் என்னை வென்றுவிட்டன. நான் தர்மத்தை கடைபிடிக்கிறேன். என் வாக்குறுதியிலிருந்து பின்வாங்க மாட்டேன். உன் தாயின் ஆன்மாவை உனக்கு திருப்பித் தருகிறேன். இது அன்பின் வெற்றி. யமன் தன் சக்தி வாய்ந்த திரிசூலத்திலிருந்து ஒரு ஒளியை உருவாக்கி சுனந்தாவின் ஆன்மாவை மீண்டும் அவள் உடலில் புகுத்தினார். சுனந்தா மெதுவாக கண்களைத் திறந்து தன் மகனை பார்த்தாள். அவள் கண்களில் கண்ணீர் பெருகியது. அவனை கட்டி அணைத்தாள். யமன் சிறுவனிடம் சொன்னார், சிறுவனே, உன் அன்பு, உண்மை அன்பு மரணத்தை விட பெரியது என்பதை நிரூபித்துவிட்டது. ஆனால் இந்த அன்பு சுயநலமற்றதாகவும் தூய்மையானதாகவும் இருக்கும்போது மட்டுமே பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நினைவில் கொள். இப்போது நான் உன்னையும் உன் தாயையும் ஆசீர்வதித்து செல்கிறேன். உத்தமன் யமனிடம் வேண்டினான், தேவனே, என் தந்தை செய்த பாவங்களுக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன். நான் அவரின் பித்ரு கடனை அடைக்க விரும்புகிறேன். தயவு செய்து அவருக்கும் மோட்சம் கொடுங்கள். யமன் உத்தமனின் பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு அவன் தந்தையின் ஆன்மாவையும் சொர்க்கத்திற்கு அனுப்பினார். சுனந்தா குணமடைந்து தன் மகனை கட்டி அணைத்தாள். யமன் ஆசீர்வதித்தார், சிறுவனே, நீ எப்போதும் தர்மத்தையும் சத்தியத்தையும் பின்பற்றுவாய். உன் வாழ்க்கை ஒரு உத்வேகமாக இருக்கும். உன் பக்தியும் ஞானமும் இந்த உலகத்தை ஒளிரச் செய்யும். இவ்வாறு உத்தமன் தன் தாய் தந்தையர் இருவரையும் பெற்றான். அவன் வாழ்க்கை ஒரு உத்வேகமான உதாரணமாக மாறியது. இந்த கதை நமக்கு கற்பிப்பது என்னவென்றால், அன்பு, சத்தியம் மற்றும் தர்மம் எப்போதும் வெற்றி பெறும். பிறப்பும் இறப்பும் படைப்பின் விதிகள். ஆனால் சரியான செயல்களாலும் ஞானத்தாலும் நாம் நம் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்ற முடியும். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது என்று கருத்து தெரிவிக்கவும். தகவல் நன்றாக இருந்தால் வீடியோவை லைக் செய்யவும், கருத்தில் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று எழுதவும். மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இதனால் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் அனைவருக்கும் நன்றி.